கரப்பினும் கை இகந்து ஒல்லா நின் உன்கண் உரைக்கல் உறுவதொன்று உண்டு. மறைக்கிறாய், ஆனால் உன் கண்கள் உன்னை கைவிட்டு விட்டன. பொய் சொல்லத் தெரியாத கண்கள் உள்ளதை உணர்த்துகின்றன. இனியேனும் உன் சொற்களால் உண்மை சொல். கண் நிறைந்த காரிகை காம்பு ஏர் தோள் பேதைக்குப் பெண் நிறைந்த நீர்மை பெரிது. கண்கொள்ளா அழகினையும் மூங்கில் போன்ற பளபளப்பான தோள்களையும் கொண்ட பெண்ணாள் அவள். ஆனால் களை இழந்த பேதை ஒளி இழந்து போனாளே. பெண்மையின் நிறையுடைமை இவளுக்கு மிகுதி போலும். அதனால்தான் பொல்லா துன்பம் பொறுத்திருக்கிறாள். மணியில் திகழ்தரு நூல்போல் மடந்தை அணியில் திகழ்வதொன்று உண்டு. மணிகளைக் கோத்த மாலை இருக்கிறதே, அது அகத்தில் உள்ள நூலை புறத்தே புலப்படுத்துகிறது. தெரிந்தும் தெரியாமலும் திகழும் அது. அதுபோல் அழகின் மொத்தமாய் கோக்கப்பட்ட இந்த கோதையின் பெண்மையிலும் அறிந்தும் அறியாதொரு குறிப்பு உண்டு.